விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியில கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை இப்ப பார்க்கலாம். போமேன் அப்படிங்கிற ஒரு ஐடியில போமேன் 1984ங்கிற ஐடியிலிருந்து ஒரு கேள்வி. விருச்சிக ராசியில பிறந்து இன்றைய சூழ்நிலையில இருக்கலாமா இறக்கலாமாங்கிற சூழ்நிலையில மனநிலையில வாழ்கிறோம். இந்த நிலைமையில நாங்க சொல்ற வார்த்தைகள் அனைத்தும் நிறைவேறுமா, இது வேறையா அப்படின்னு உங்க வீடியோ பார்த்து கேட்டிருக்காங்க.
போமேன் அவர்களே, இனிமேல் நல்ல எண்ணங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி போமேனுக்கு நான் வேண்டுதல் கொடுத்துக்கிறேன். எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்கட்டும். இனிமேல் லைஃப் உங்களுக்கு மாறுங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. உங்கள் ஜாதகம் கொடுப்பினை தசாபுத்திகள் நல்லா இருக்கும் பொழுது சூப்பராக இருக்கும். அதுக்கும் மேலே உங்களுக்கு நம்பிக்கை, விருச்சிகத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எதுக்குமே கிடையாது. அடித்து சொல்லணும். 12 ராசிகள்லையும் எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்கி நின்று எந்திரிச்சு என்ன சொல்றது, ஒரு ஃபினிக்ஸ் பறவை மாதிரி மாறக்கூடிய லக்னம் அல்லது ராசின்னு சொன்னால் விருச்சிகம். அது எனக்கு டவுட் இல்லை. ஏன்னா நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட அசராமல் நிற்பாங்க. அதனால் விருச்சிகத்தில் பிறந்த நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உபயோகிக்கிறதுங்கிறது விருச்சிக ராசியில் பிறந்த யாருக்காக இருந்தாலும் லைட்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுடைய மன தன்னம்பிக்கைங்கிறது அதிகரிக்கணும், தைரியம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
அடுத்தது சையத் அலி ஃபாத்திமா, எனக்கு விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க.
சையத் அலி ஃபாத்திமா அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள், நன்றிகள். ஏன்னா Jaya TV Aanmeegam நிகழ்ச்சிக்கு உங்களுடைய பதிவு வந்தது எங்களுக்கு பெரிய ஒரு சிறப்பாம்சம். நிறைய பேருக்கு நல்லது நடக்குது. இந்த ஒரு நிலைமைகளில் பார்க்கும்பொழுது என்னுடைய பிலீஃப் என்ன தெரியுமா, நீங்கள் தான தர்மங்கள் பண்ணணும். யாருக்குன்னா குழந்தைகளுக்கு, குழந்தைகளுடைய படிப்புக்கு உங்களால் ஆன உதவிகளை பண்ணுங்கள். நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் பண்ணாலும் போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு 6 மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லது பண்ண போய் கெட்ட பேர், இல்லைன்னா யாருக்கோ போய் நான் ஹெல்ப் பண்ண போனோம் சார், லாஸ்ட்டாக அவங்க என்ன மாட்டி விட்டாங்க, அந்த மாதிரி நிலைமைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் மாறுங்கிறது எனக்கு டவுட்டு கிடையாது. நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து அனிக் 1592 அப்படிங்கிற ஐடியிலிருந்து அனுஷம் நட்சத்திரம், விருச்சிக ராசி, துலாம் லக்னம், still things are lagging, when good things will happen அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அனிக் அவர்களுக்கு வணக்கம். Definitely there are lot of good things that will really happen. Hardly it will take maybe 3 to 4 months from now. Your life will change. You have a glory in your life. Your people who are associated with will have a beautiful life, including you. And you're going to get a lot of money, hardly counting down 6 months from now. Dirgha Ayushman Bhava.
அடுத்து ராகு கேது பயிற்சி வீடியோ பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அம்பிகாவதிங்கிற ஐடியிலிருந்து. விருச்சிகத்துக்கு எப்போ சாவு வரும் சார், அதை சொல்லுங்க சார், அவமானம் பட முடியல, மருந்து குடித்தாலும் சாவு வரவில்லை, எப்போது மருந்து குடித்தால் சாவு வரும்னு ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க.
அம்பிகா பற்றி நீங்கள் எப்பவுமே அமராபதியாக இருப்பீங்கன்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள். எப்பவுமே நீங்கள் அமரராக தான் இருப்பீங்க. அந்த அளவுக்குலாம் வந்து ஈஸியாக சாவெல்லாம் வராது. இன்னொன்று, நான் கடவுள் கிடையாது, நான் சாதாரண ஜோசியன். கணக்கு போட்டு இப்படி இருக்குது, அதனால் இப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோசியன். மன வருத்தத்தில் இருக்கீங்கன்னு கண்டிப்பாக புரியுது. உங்களுக்கு தேவையானது நல்ல நட்பு, நல்ல உறவுகள், ஏதோ ஒரு முக்கியமான வேலையில் உங்களை நீங்கள் ஈடுபாடு படுத்திக்கணும். நல்லா வாக் பண்ணுங்க. தெய்வ பிராகாரங்கள், கோவில் பிராகாரங்களுக்கு போய் தினமும் நம்ம வந்து சுற்றிட்டு வரும் பொழுது வாழ்க்கை மாறுறது கண்டிப்பாக நடக்கும். எதுக்கு இல்லைன்னா கோவிலை கட்டி வைக்கிறாங்க. எப்பவுமே கஷ்டத்துல இருப்பீங்க, எப்பவுமே இருள்லே இருப்பீங்க. மருந்து குடிச்சு சாகிறேன், தூக்கு போட்டு சாகிறேன், பினாயில் குடிக்க சாகிறேன், ஏங்க இந்த மாதிரிலாம் வார்த்தை? மனசு சந்தோஷமா இருக்கணும், என்னால் முடியும்னு அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ராசிகளில் பிறந்துட்டு நீங்கள் வந்து இப்போ மருந்து குடித்தாலும் ட்ரை பண்ண நடக்கலைன்னா அப்போ உங்களுக்கு பிராப்தம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ உங்களுக்கு இனி டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலைன்னு தானே அர்த்தம். அதனால் நான் சொல்ல வேண்டியது, உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி, சாகிற முயற்சி கிடையாது, நல்ல முயற்சி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க.
அடுத்து AG143 edits அப்படிங்கிற ஐடியிலிருந்து ஜாப் கிடைக்கிறதுக்குள்ளே நான் செத்துருவேன், சொர்க்கத்தில் போய் தான் ஜாப் பண்ணணும் போல அப்படின்னு ஒரு பதிவிட்டிருக்காங்க.
அங்கே வேலை கிடைக்கணும்னாலும் அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு பிராப்தம் இருக்குது. அங்கே நம்மளால சும்மா விடமாட்டார். எல்லாருக்கும் ஜாப்லாம் ஸ்வர்க்கத்தில் கிடைக்காது. சம்டைம்ஸ் நரகத்துக்கு பக்கம் பைபாஸ் ஆகிடும். உங்களுக்கு எடிட் செய்யக்கூடிய நீங்கள், உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 3 to 4 மந்த்ஸுக்குள்ள முக்கியமான ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு ஃப்ரீலான்சிங் மாதிரி ஏதாவது கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மரம் அடுத்த வருஷம் உங்களுக்கே நல்லது நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. நீங்களே புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அது கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
இந்த போஸ்டர் பார்த்துட்டு அவங்க இது விவரங்களை கொடுத்துருக்காங்க.
ஓகே,
மல்லிகாங்கிற ஐடியிலிருந்து நித்யபிரியா அனுசம் 2 விருச்சிக லக்னம் ரிஷபம், எப்போ கல்யாணம் நடக்கும்னு கேட்டிருக்காங்க.
அனுஷப்பிரியாவுக்கு என்ன மாதிரி பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 4 to 5 மந்த்ஸ்க்குள்ளே நல்ல வரன் வரும். ஆனால் நீங்கள் என்ன சொல்வீங்க, எனக்கு ஈடா இவர் இல்லை, என்னுடைய தகுதிக்கு ஈடா இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிராகரிக்கிற மாதிரி தெரியுது. எப்படி பார்த்தாலும் இன்னொரு 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல விஷயமே ஆரம்பிக்கும். அப்போ தான் பொருத்தமே செட் ஆகும். அது வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது கூட அது பெரிய வெற்றியை கொடுக்காது. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வாங்க. 100% நல்லது நடக்கும். தெய்வீகமான விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு குணமான, பண்பான, அழகான, நல்ல மனசு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆத்மா உங்களுக்கு வரனா வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து முரளி விசாகம் விருச்சிகம் கும்ப லக்னம், எப்போ நிம்மதி கிடைக்கும்?
விலை தான் கொஞ்சம் ஜாஸ்திங்க.
என்னென்னா சம்டைம்ஸ் அது 1 கோடியாக இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து 10 கோடியாக இருக்கலாம். நிம்மதிக்கான ஸ்தானம் விலையெல்லாம் குறிக்க முடியாது, உண்மை அதுதான். திசாபுத்தி மாறும்பொழுது குரு பார்வை கிடைக்கும் போது நிம்மதி வரும். அந்த குரு பார்வை எப்போ வரும்னா எப்படி இருந்தாலும் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை கிடைக்கும். அதனால உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தப்பான விஷயத்தில் நீங்கள் கை கோக்காமல் இருக்கணும், அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும் இப்போ. மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. சிம்பிள் சொல்யூஷன் சொல்கிறேன். எப்போல்லாம் முடியுதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் கிருஷ்ணன் கோவில், ஏன்னா அந்த மாதிரி பிரான்ச் வச்சுருப்பாங்க நிறைய இடத்துல. அந்த மாதிரி கோவிலுக்கு போய் வெண்ணெய் மட்டும் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது கண்கூடாக பார்ப்பீங்க. கரெக்டாக 8வது வாரம் இந்த மாற்றம் நடக்கும். தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்ததா பழனியப்பன், விருச்சிகம் கேட்டை மேஷ லக்னம், 87வது வருடம் பிறந்தது. ஆரோக்கியம், தந்தை தாய் வழி சொத்துல பங்கு, வெளிநாட்டு வேலை, கல்யாணம்லாம் எப்போ நடக்கும் அப்படி.
பழனியப்பன் அவர்களுக்கு எல்லாமே அடுத்த வருஷம் தான் நடக்கும். இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் என்னென்னா எடுக்கிற முயற்சிக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ப்ராசஸ் வெற்றி மட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியதுங்கிறது பழனி முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கே வாங்கக்கூடிய பஞ்சாமிர்தத்தை வாங்கி ஒரு 5 பேருக்கு தானம் பண்ணணும். அந்த 5 பேருமே விவசாயியாக இருக்கணும், நிலம் வச்சிருக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். நல்லா ஜமீன்தார் மாதிரி இருக்கிற ஆளுக்கு கொடுத்தா எந்த பிரயோஜனம் கிடையாது. நிலத்தை தொட்டு வேலை செய்யக்கூடிய விவசாயிக்கு நீங்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். கண்டிப்பாக உங்கள் பூர்வீக சொத்து வரும். உடல்நிலைகள் எப்பவுமே சின்ன சின்னதாக வயிறு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். ஹெல்த் பார்த்துக்கணும். தீர்க்க ஆயுஷ்மான் பாபா. நல்ல விஷயங்கள், ஹெல்த்து, ஆரோக்கியம் ரீதியாக நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கணும்னு சொல்லி பழனி அப்பனை நம்ம வேண்டிக்கலாம். தீர்க்க ஆயுஷ்மான் பாபா.